ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போவதை உன் முருகன் நான் அப்படியே சொல்கின்றேன், கேள் தங்கமே. உன்னுடைய துணையின் மனதில் மிக பெரிய மாற்றம் ஒன்று வந்துள்ளது. நீ எப்பொழுதும் கவலைகளால் சூழ்ந்து இருக்கின்றாய். உன்னுடைய அழகான முகம் இன்று வாடிப்போய் இருக்கின்றது. என்னுடைய குழந்தை சந்தோஷம் இல்லாமல் கஷ்டத்தில் இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் என் துணையின் மீது அளவு கடந்த அன்பு வைத்துள்ளேன். அதே சமயம் அக்கறையும் வைத்துள்ளேன். இருந்தும் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று கவலைப்படுகின்றாய் தங்கமே. என்னை உதாசீனப்படுத்துகின்றார் என்று மிகவும் வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். உன்னுடைய துணையின் மனதில் என்ன நினைக்கின்றார் என்பதை நான் உன்னிடம் இப்பொழுது கூறப்போகின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை எத்தனையோ குழப்பங்களிலும் மன வருத்தத்திலும் தான் இருக்கின்றார். அவர்களை சுற்றிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் உன்னை பற்றிய ஞாபகம்தான் இருக்கின்றது. உன்னை அவராலும் மறக்க முடியவில்லை. உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. இருந்தும் உன்னிடம் வருவதற்கும் உன்னிடம் வந்து பேசுவதற்கும் கால தாமதம் ஆகின்றது. அவருடைய மனதை உடனடியாக மாற்ற முடியவில்லை. அவரை சுற்றி உள்ளவர்களும் அவரை மனதை மாற்றி உன்னுடன் சேர்த்து வைக்க முடிவு எடுத்து விட்டார்கள். அதை மட்டும் இன்று வரை செய்ய முடியவில்லை. அவ்வளவு இறுக்கமாக உன் துணையின் மனம் இருக்கின்றது தங்கமே. அவ்வளவு கல்லாக இருக்கின்றது. உன்னை பற்றிய நினைவுகள், நல்ல நினைவுகள் அவர் மனதில் இருந்தாலும் ஏதோ ஒரு கசப்பான சம்பவத்தை வைத்து கொண்டு உன்னை விட்டு வெகு தூரத்தில் இருக்கின்றார். ஒரு பக்கம் உன் மீது கோபமும் மறுபக்கம் உன் மீது பாசமும் வைத்து மத்தியில் தவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. உன் மீது கோபம் இருக்கிறது தவிர வெறுப்பு இல்லை. நிச்சயம் உன்னுடைய துணையின் மனதில் மிக பெரிய மாற்றம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் உன் வீட்டு வாசலில் வந்து உனக்காகவே தவமிருக்க போகின்றார். ஏனென்றால் அவருடைய மனம் எப்பொழுதும் மாறும் விதத்தில்தான் உள்ளது.
நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைகிறீர்கள் என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள் என்று அர்த்தம். உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இந்த முருகனப்பா நான் பார்த்து கொள்வேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.